வணக்கம். The topic with வைத்தியர் கார்த்திகேயன். இன்றைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கால் ஆட்டிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன பிரச்சனை? இதுக்கு நம்ம தமிழ் முறையில் பெரியவங்க சொல்லுவாங்க, கால் ஆட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா குடும்பம் படுத்து விடும், சரிங்களா? குடும்பம் வந்து செழிக்காது, குடும்பம் வந்து ரொம்ப கீழே போயிடும், சரிங்களா? நம்மளோட பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும் அப்படின்றதெல்லாம் மறைமுகமாக சொல்லியிருப்பாங்க. அப்படி கால் ஆட்டுறதுனால என்ன பிரச்சனை? சிலர் வந்து சேரில் உட்காந்துட்டு ஒர்க் பண்ணும்போது கால் ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, சிலர் தூங்கும் போது கால் ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, சரியா? சிலர் வந்து ஒரு காலை ஒரு கால் மேலே போட்டுக்கிட்டு கால் ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, சரியா? இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த விஷயத்தை தெரியப்படுத்த வேண்டியவங்களுக்கு உடனடியாக ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களோட ஹெல்த் பாதிப்பை தடுக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம கால் ஆட்டிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காலில் இருந்து தான் ரத்த ஓட்டமானது தலையை நோக்கி போகுது, சரியா? நம்ம எப்பயுமே கால் வந்து பூமியில் இருக்கும், கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸ்க்கு வந்து அட்டாச்மெண்ட்டாக இருக்கும், தலை வந்து மேலே இருக்குது, சரியா? ரத்த ஓட்டம் வந்து இப்படி இருக்கும், ரத்த ஓட்டம் இப்படி இருக்கும், இப்படி இருக்காது. ஓகே, அப்படி இருக்கும்போது காலில் இருந்து ப்ரெஷர் தான். அதாவது நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்க வைக்க கால் வந்து பம்பிங் ஆகிட்டு பிளட் வந்து ஹார்ட்டுக்கு போயிட்டு பிரெயினுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து கீழே டவுன்வர்ட்ஸில் வரும். இது வந்து கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உடல்நிலை வந்து சீராக இருக்கும். நீங்கள் கால் ஆட்டும் போது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன் இப்படி டைவெர்ட் ஆகும். இப்படி டைவெர்ட் ஆகும்போது பிளட்டோட சர்க்குலேஷனில் டிஃப்ரெண்ட் ஏற்படும், சரிங்களா? அதனால் சின்ன சின்ன டிஃபிகல்ட்டிஸ் வந்து பம்பிங், ஹார்ட் பம்பிங் வரும். பிளட் சர்க்குலேஷன் வந்து பிரெயினுக்கு சரி வர இருக்காது, ஓகேவா? அதனால் நீங்கள் ஒரு ஆஃப் ஸ்லீப்புக்கு வந்து நீங்கள் போயிடுவீங்க, சரிங்களா? ஒரு மயக்க நிலைக்கு வந்து உடம்பு போகும். அதனால் வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஆறுதல் ஃபீல் ஆகும். அதை தான் வந்து எல்லாருமே ஒரு அடிக்ட் ஆகி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதே போல் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும் போதும் காலாட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த டென்ஷனை வந்து மைண்ட்லேருந்து குறைக்கிறதுக்காக அவங்க அப்படி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த டென்ஷன் எதனால் குறையுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து அப் அண்ட் டவுன் போகிறது போயிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டு வந்து கால்களில் சர்க்குலேஷனை வந்து குறைக்கிறதுக்கான மூமெண்ட்டை நம்மளே க்ரியேட் பண்ணுறோம். அதுதான் வந்து பிரச்சனை. இதை வந்து கண்டினியூஸாக பண்ணீங்கன்னு சொன்னாக்கா மூட்டில் இருக்கக்கூடிய ஜவ்வு பகுதி வந்து தேஞ்சிரும். அதே போல் கணுக்காலில் இருக்கக்கூடிய ஜவ்வு தேஞ்சிரும். இது போல் தேய்மானம் ஏற்பட்டதுன்னா டெஃபினட்டாக உங்களோட நீஸில் ப்ராப்ளம் வரும், சரிங்களா? நீஸில், ஹிப்பில், டிஸ்கில், இது போல் இடத்துங்களெல்லாம் ப்ராப்ளம் வரும். இது 100% வரும். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு மனிதன் சராசரியாக நடந்து கால்களுக்கு கொடுக்க வேண்டிய செயல்பாட்டை விட நீங்கள் கால் ஆட்டிக்கிட்டு ஒரு வேலை செய்கிறதுனாலையோ தூங்குறதுனாலையோ 30 வருஷம் வாழ்ந்த ஒரு மனிதனுக்கு 100 வருஷம் வாழ்ந்த அந்த செயல்பாட்டை வந்து காலுக்கு ஜாயிண்ட்டுக்கு நீங்கள் தர மாதிரி அர்த்தம். அப்படி கொடுக்கறதுனால உங்களோட ஆயுட்காலத்தில் நீங்கள் 60 வருஷம் வந்து செயல்பட வேண்டிய கால்களை நீங்கள் 30 வருஷத்தில் செயல்பாட்டை குறைச்சிடுறீங்க. இதனால் வந்து டெஃபினட்டாக வந்து ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டு, ஜாயிண்ட் பிரச்சனை, ரூமட்டாய்ட்ஸு, அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மருத்துவ காரணங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அதனால் கால் ஆட்டுறது வந்து டெஃபினட்டாக ஒரு தவறான விஷயம், சரிங்களா? இதில் எந்த விதமான ஒரு மருத்துவ குணமும் கிடையாது. அதே போல் கால் ஆட்டுறதுனால டெஃபினட்டாக இதில் நெகட்டிவ் சைன்ஸ் தான் இருக்குது, சரிங்களா? நெகட்டிவான விஷயங்கள் தான் நிறைய இருக்குது. கால் ஆட்டுறது வந்து ஒரு சாதாரணமான நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு சராசரியான ஒரு பயில்வானை கூட ஒரு வருஷத்தில் உட்கார வச்சிரும், சரிங்களா? எவ்வளோ பெரிய அத்லட்டாக இருந்தால் கூட ஒரு வருஷத்தில் அவங்களோட கால்களை செயலிழக்க வச்சிரும். அவங்க காலுக்கு தேவையான சத்து வந்து இல்லாமல் போயிடும், ஓகேவா? அதனால் கால் ஆட்டுறதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களோட லைஃப் டைமில் உங்கள் கால் வந்து உங்களுக்கு எப்பயுமே உறுதுணையாக இருக்கும், ஓகேவா? அடுத்த ஒரு நல்ல டாப்பிக்கில் பார்க்கும் வரை நன்றி. ஃப்ரம் வைத்தியர் கார்த்திகேயன். பாய்.